ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மலைப்பயணம் போக போகிறோம். அது ஒரு அற்புதமான மலைப்பயணம். thirukazhukundram அப்படின்ற ஊரில் இருக்க வேதபுரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வருங்க, தூரத்தில் இருக்கு பாருங்க, அங்கே தான் போகணும். அந்த இடம் கொஞ்சம் எளிமையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தா தான் தெரியுது ரொம்ப செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. கோயிலில் இருக்க ஒரு குளத்துல பார்த்தீங்கன்னா சங்கு வந்து பிறக்குமாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை. இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இந்த ஒரு கோயில் இருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியில் இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்படி தான் கோயிலுக்கு போகணும். கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வருங்க, தூரத்தில் இருக்கு பாருங்க, அங்கே தான் போகணும். படிக்கட்டு பாதை எப்படி இருக்குது, வாங்க போகலாம். இதுதான் அடிவாரம். வாங்க உள்ளே போகலாமா? மலையேற தொடங்கிட்டோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு படிக்கட்டுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி போய் திரும்பும்ல இருக்குது, பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷத்தில் ஏறலாம் சொல்லியிருக்காங்க. எப்படி ஏறலாம் பார்க்கலாம். அதாவது நம்ம மலை ஏறத்துக்கு வந்து இரண்டு ரூபா கட்டணம் வாங்குறாங்க. இதோ அங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். எடுத்துகிட்டு ஏற ஆரம்பிக்கலாம். காலையில் வந்து ஒரு ஆறு டு பன்னெண்டு மணிக்கு க திறந்துருக்காங்க. அதுக்கடுத்து மதியம் நாலு டு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு வர மாதிரியா இருந்தால் இந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கட்டுகள் மறுபடியும் ஏறுது. ஏறினதுக்கப்புறம் லெஃப்ட்டு திரும்புது வச்சுங்களேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்குது, அவ்வளோ சிரமமாக இல்லை. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏறும்போது கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு ஏறினீங்கன்னு வச்சுங்களேன், கால் வலி கொஞ்சம் குறையுன்னுவாங்க. நீங்களும் அது மாதிரி ஏறுங்க. இந்த டேர்னிங் திரும்பி வந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த பாறை பா பாதையை பாருங்களா, செங்குத்தாக இருக்குது. அந்த இடம் கொஞ்சம் எளிமையாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தா தான் தெரியுது ரொம்ப செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. மொத்தம் ஐநூறு படிக்கட்டுகள் தான். மலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுலேருந்து அறுநூறு அடி உயரம் கொண்ட ஒரு மலை தான். அதனால் காலை வேளையில் வந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் ஏறத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ டேர்ன் போய் திரும்புதில்ல, இந்த இடத்துல பாதை வந்து ரெண்டாக பிரியுது. இது ஏறுவதற்கான பாதை, இது இறங்குவதற்கான பாதை. இதான் நம்ம வந்த பாதை. இதை பார்த்தாக்கா செம நீட்டாக இருக்குது. சரி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம். இங்கே அந்த வியூ பாருங்களா, சூப்பராக இருக்குங்க. திருவண்ணாமலை மலை மீது ஏறும்போது இப்படி தான் அடிக்கடி அழகான வியூஸ் பார்க்கலாம். அதேமாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குல்ல. சரி, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம்.
இது ரொம்ப நீட்டாக இருக்குது. கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் எழுதுவோம். ஓகே, அப்படியே ஏற ஆரம்பிக்கலாங்க. இது அவ்வளோ செங்குத்தாக இருக்குங்க. கீழே இருந்து பார்க்கும்போது தெரில, அப்படியே ஏற ஏற தான் தெரியுது. ரொம்ப செங்குத்தாக இருக்குது. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும், பொறுமையாக ஏறுங்க. இப்படி இதே மாதிரி வந்து ஜிக்ஸாக்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டாக இருக்க படிக்கட்டில் கால் வலிக்காமல் இருக்கும். வந்துடுச்சுங்க கோயில். ரொம்ப நாள் கழிச்சு ட்ரெக்கிங் போகிறேன்னா மூச்சுலாம் நிறையா வாங்குது. நம்ம இப்போ கோயிலோட உச்சிக்கு வந்துட்டேங்க. இந்த கோயிலுக்கு உச்சியை நெருங்க வளையத்தில் இங்கே தான் வந்து நம்ம வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயில் உச்சி நெருங்க வேலையில் இந்த பக்கம் பாருங்களாங்க, அழகான ஒரு காட்சியில், அதாவது வந்து அந்த thirukazhukundram ஊரே பார்க்க அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குதுங்க. கீழே பாருங்கள், ஒரு சிவன் கோயில் இருக்குது. திரிபுர சுந்தரி சமேத பக்த ஜலச்சர் அப்படின்னு சம்திங் நினைக்கிறேன், அது பேர் வரும் அந்த கோயில். அங்கேயும் கீழே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த குளம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய குளம் அப்படின்றாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த ஒரு இடத்துல வந்து சங்கு பிறக்குமா. பொதுவாக சங்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கடலில் தானே பிறக்கும். ஆனால் இந்த ஒரு குளத்துல வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பிறக்குமா. அதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கண்டேய மகரிஷி ஒரு முறை வந்து இந்த ஊருக்கு வந்திருக்காரு. வரும்போது இங்கே இருக்க சிவபெருமான அவர் வந்து அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கும் போது அவர்கிட்ட பாத்திரம் எதுவும் இல்லையா. அப்போ இந்த குளத்துல கிடைஞ்ச கிடைத்த ஒரு சங்கை வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கிறான். அதனோட தொடர்ச்சியாக தான் இங்கே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சங்கு பிறக்குமா. அதற்கு முன்னாடி வந்து ஓங்கார ஓசையெல்லாம் கேட்கும் அப்படின்னு கூட சொன்னாங்க. போன வருஷம் சங்கு பிறந்ததான். அழகான ஏரி, இது ஒரு கோயில், அழகாக இருக்குல்லங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில், சிவ சிவ போர்டு இருக்குது. சரி வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். நம்ம ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு வந்துட்டோங்க. நல்ல ஒரு அருமையான கோவில், ஒரு பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு கோவில். அதன் பின்பு சோழர்கள் காலத்தில் அந்த கோயிலை பெரிய அளவில் வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. மலைக்கு மேலே வந்து இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, ஆச்சரியமாக இருந்தது. சோமாஸ்கந்தர், பல்லவர் காலத்தை சேர்ந்த சோமாஸ்கந்தர் சிற்பத்தை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து ஒரு தேவாரம் பாடல் பெற்ற ஒரு கோயில். அங்கே அந்த பதிகத்தெல்லாம் கூட பதிவு செஞ்சு வச்சுருந்தாங்க, பார்த்தோம். நல்லா இருந்துச்சுங்க, ஒரு அற்புதமான கோயில். உள்ளாரே வந்து ஒரு கல்லால் செய்யப்பட்ட மணியை பார்த்தீங்களா? அந்த க மணி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கல்லாலே செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் அப்புறம் நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்கள். ஒரு கருங்கல்ல மணியாக செஞ்சு, அது சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அப்படியே சாமி பார்த்துட்டு வந்தாக்கா நம்ம ஏறின வழி இதுவா, இப்போ இறங்கும் போது இந்த வழியாக இறங்கணும். ஏன்னா இந்த வழியாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறதுக்கு இருக்குது, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இன்னும் இருக்குது. அடுத்து வந்து பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு குடவரை கோயில் இந்த வழியாக போகும்போது நம்ம பார்க்க முடியும். அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். எனக்கு இந்த இடத்த விட்டு வரது மனசே இல்லை. அங்கே இருந்த வியூ பாயிண்ட் இருந்துச்சுல, அங்கேயே ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். மனசு இல்லாமல் தான் இறங்கி வரேன். சரி பார்ப்போம், மீண்டும் ஒரு முறை வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இறங்க ஆரம்பிக்கலாம் வாங்க.
அப்படியே நம்ம இந்த வழியாக இறங்கி வரும்போது முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது என்னென்னா, இந்த ஒரு மலை thirukazhukundram, திருக்கழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழு இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு கழுகுகள் வந்து மதிய நேரத்தில் உணவு சாப்பிட வருவாங்க. அதாவது அது என்ன நம்பிக்கை மக்கள்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கழுகு வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அதாவது வந்து கடலில் முங்கிட்டு காசிக்கு போகிறதாகவும், அது போகும்போது இங்கே வந்து உணவு அருந்துறதாகவும் வந்து மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்காகவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்குமே வந்துச்சான். அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த உணவு இங்கே விற்பாங்களாம், சாப்பிட்டு போகுமா. அதற்கடுத்து இப்போ அது வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன காரணம், சில காரணங்கள் இருக்குன்றாங்க. ஆனால் அது வந்த இடம் இதுதான். நீங்கள் இப்படி வரும்போது கூட பார்க்கலாம். இந்த எந்திரன் டூ பாயிண்ட் ஓ படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் ஆரம்பிக்கிறதே இந்த thirukazhukundram இடத்துல தான் ஆரம்பிக்கும் அப்படின்வாங்க. நிறைய இந்த கதிர்வீச்சால கூட வரல அப்படின்னு கூட இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இறங்கி வர வழியில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஒரு அழகான ஒரு குடவரை கோயில். அது முதலாம் மகேந்திரனுடைய ஆட்சி காலத்தில் செதுக்கப்பட்ட ஒரு குடவரை கோயில். அடப்பாங்களா கிறுக்குனுங்களா பாருங்க, ஷிக் கல்வெட்டை பேரை கிறுக்கி வச்சுட்டானுங்க. இதனால தான் இந்த இடத்த கேட்டை போட்டு மூடி வச்சிருக்காங்க போல இருக்குது. அழகாக இருக்குங்க முதலாம் மகேந்திரனுடைய ஆட்சி காலம். அப்படியே மண்டகப்பட்டை பார்க்குற மாதிரி ஒரு காட்சி நம்மளுக்கு தெரியுது. இங்கே இருக்க அந்த துவாரபாலகர், அவர் கையெல்லாம் பாருங்க அதே மாதிரி தான் இருக்கார். இந்த பக்கமாக போய் சாமி அழகாக இருக்குங்க. உள்ளார கருவறையில் சிவபெருமான் இருக்கார். சிவனுக்காக கூடப்பட்ட குடவரை. சிவலிங்கம் வெளியே செஞ்சு எடுத்து வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. கருவறை முன்னாடி வந்து அர்த்த மண்டபம், அதுக்கடுத்து முகப்பு மண்டபம், தூண்கள்லாம் சதுரம் கட்டு சதுரம் அப்படின்னு இருக்குது. அப்பா இந்த ஃப்ரேம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயில் அழகாக உங்களுக்கு காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். thirukazhukundram த்தில் இருக்க வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில். இந்த ஒரு காணொலியை வேதபுரீஸ்வரர் சிவன் கோயில் மேலே ஏறி இறங்கியிருப்பேன். இது மட்டும் இல்லாமல் கீழே போனீங்கன்னா வந்து ஒரு அழகான குளம் இருக்குது. அந்த குளத்துலாம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சங்கு பிறக்கும். அந்த உங்களுக்கு புராண கதைகள்லாம் சொல்லியிருப்பேன். மார்க்கண்டேய மகரிஷி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வரும்போது சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு சங்கு அங்கே வந்து கிடச்சிருக்கு. அதோட தொடர்ச்சியாக தான் இன்னி வரைக்கும் வந்து சங்கு அந்த குளத்தில் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஓங்கார ஓசையெல்லாம் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த குளம் தான் அது. அந்த சங்கு கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம் கிடச்சி. அந்த சங்கு இன்னைக்கு வந்து எதிர ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே வச்சிருக்காங்க.
நீங்கள் கீழே இறங்கி போகும்போது அதை பார்த்துட்டு போங்க. முக்கியமாக இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா ஏறுவதற்கு ஒரு பாதை இருக்குது, இறங்குவதற்கு ஒரு பாதை இருக்குது. ஏறும் பாதை வழியே ஏறி இறங்கும் பாதை வழியாக வந்தீங்கன்னா தான் இந்த குடவரை கோயிலை உங்களால் பார்க்க முடியும். முருகல் மண்டபம் என்று அழைக்கப்படுற இந்த குடவரை கோயிலை பார்க்க முடியும். பார்த்துட்டு கல்லாயுதங்கள் செய்யப்பட்ட இடத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஒரு அழகான கோயில். இந்த கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் ஒரு எட்டரை மணிக்கு நீங்கள் வாங்க. காலையில் ஆறு மணிக்குன்னு சொன்னாங்க, ஆனால் ஆறு மணிக்கெலாம் கோயில் மேலே ஏறதுக்கு அனுமதி இல்லையா. அதனால் வந்து நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு வந்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்துருக்கு. சாயங்காலம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கு. இந்த டைமிங் வாங்க, கரெக்டாக இருக்கும் வச்சுக்கலாம். காலை வேளையில் வந்தீங்கன்னா கூட்டம் குறைவாக இருக்குது. அதே போல் வந்து வெயிலும் அதிகமாக இல்லை. நல்லா வந்து சாமியை வந்து நின்று அழகாக பார்த்துட்டு போகலாம். பலர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோயில். நிறைய பேச முடியலங்க. சரிங்களா? இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து வர இருக்குது. இதே போல் வந்து விளாக்ஸ் டைப்பில் அதனால் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்க உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.